படத்திலையுமே மிக சிறப்பாக உள்ளார்த்தமாக தான் நான் சொன்னேன் இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி அடையிறதுக்கு காரணம் கரிஷ்மா தியாகராஜன் சார் தன்னுடைய மகனுக்காக தன்னுடைய நடிப்பையே நிறுத்திட்டார் ஸ்டாப் பண்ணிட்டார் இன்னைக்கு இருக்கிற பேன் இந்தியா ஃபிலிமுக்கு இந்தியா லெவல்ல எப்படி ஒரு அமிதாப் பச்சன் ஒரு ஆர்டிஸ்டோ அதே மாதிரி தியாகராஜன் சாருடைய ஸ்கின் டோன் அவருடைய அந்த கூல் அந்த எதுவாக இருந்தாலும் கூலாக ஒரு ரியாக்ட் பண்ணுவார் பார்த்தீங்களா அது வந்து பேர் இண்டியா ஆர்டிஸ்ட் ஆக்சுவலி அவர் ஆனால் அதே அவர் தியாகம் பண்ணிட்டு தன்னுடைய மகனை மிகப்பெரிய இடத்தில் அந்த டாப் ஸ்டார்னு வச்ச பேரில் திருப்பி டாப்புக்கு கொண்டு வந்து நிறுத்துறதுக்காக தவமாக வாழ்ந்த அந்த தியாகராஜன் சாருக்கு ஒரு கிளாப் பண்ணலாம் ப்ளீஸ் ஏன்னா நான் பார்த்துருக்கேன் எவ்வளோ அவர் அதுக்காக உள்ள வழி ஒரு பேட்டியில் ராஜேஷ் சார் கேட்குறாங்க அதை வந்து அவர் அவ்வளோ வழியோட சொன்னார் அதே பிரசாந்த் சார்கிட்டையும் கேட்டாங்க சொன்னார் ஸோ தியாகராய நகரில் இருக்கும் பிரஷாந்த் டவர் அந்த பிரஷாந்த் டவர் மாதிரி இன்னைக்கு மீண்டும் பிரஷாந்த் டவருக்கு வந்திருக்கிறார் தியாகராயன் அவர்களால் கிளாப் கிளாப் பண்ணலாம் ஒன்றும் தப்பு இல்லை கிளாப் பண்ணுங்க ஏதாவது ஒரு சந்தோஷம் தானே நம்ம சார் அடுத்தவங்களை நம்ம எவ்வளோ கேவலம் மனசார பாராட்டுறோமோ நம்மளை பாராட்ட ஒரு கூட்டம் தயாராக இருக்கிறதுன்றது தான் சிம்பிள் லாஜிக் அதனால் மனசார நல்ல விஷயங்களை பாராட்டுவேன் அந்த வகையில் இந்த படத்துல வந்து மிக பிரமாதமாக பிரசாந்த் சார் என்னன்னா ஒரு கேப் அந்த கேப்பே தெரியாத அளவுக்கு தன் அந்த அவ்வளோ ஸ்கிரீன்ல ஒரு பத்து நிமிஷத்துல போய் ஒட்டிக்கிச்சு நம்ம மனசு வந்து ஒரு ஜோடி கண்ணிதலை தோன்றுனால் ஜீன்ஸ் அப்ப பார்க்கும்போது போது போய் பண்ண ஸ்கிரீன்ல ஒட்டிக்கும் அவருடைய பாடி லாங்குவேஜ்ல போய் நம்ம மனசை ஒட்டிக்கும் அது மாதிரி இந்த படத்துல பத்தே நிமிஷத்துல ஒட்ட வச்சு சார் அதுக்கு காரணம் அவருடைய அந்த கடின அந்த உடம்பு இன்னொன்னு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரே ஈரங்க தமிழ் சினிமாவில் எந்த கட்டப்பாடமும் இல்லாத ஒரே ஹீரோ எம்ஜிஆருக்கு அப்புறம் கூட சொல்லலாம் எம்ஜிஆருக்கு அப்புறம்னு சொல்லலாம் ஸோ அப்படிப்பட்ட பிரசாந்த் அவர்களை இந்த உயரத்திற்கு உச்சத்திற்கு வர வைப்பதற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு தந்தை தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை மகன் சொல்லுக்கு மறுப்பு இல்லை என்ற ஒரு கோட்பாட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த அப்பா மகனை போல அனைத்து சினிமாவில் இருக்கும் நடிகர்களும் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை மீண்டும் பிரசாந்திற்கு ஒரு வாழ்வை தந்த தியாகராஜன் சாருக்கு இந்த சால்வை அடுத்து பிரசாந்த் சார் என் கூட ரெண்டு படம் பண்ணாங்க எனக்கு ஒரே ஒரு ரொம்ப சந்தோஷம் எனக்கு நான் படம் பண்ண மாதிரி என்னன்னா நான் ஒர்க் பண்ண ஹீரோ வந்து திருப்பி லைட் அதில் கூட சிமரன் சேர்ந்தது ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து அந்த திருப்பி ஜோடியை திருப்பி மக்கள் மனதில் விதைத்ததற்காக பிரசாந்த் அவர்களுக்கும் அவருடைய கடின உழைப்பிற்கும் கூட சேர்ந்த வெற்றி நாயகி சிம்ரனுக்கும் என்னுடைய பாராட்டுகள் இவ்வளவு நாள் நம்பிக்கையோட முழுமையாக இருந்த அந்த பிரசாந்த் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த சாலுவின் மூலம் எனக்கு டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார் சார் வருவாங்கன்னு தெரியாது அதனால தான் வாங்கிட்டு வந்தேன் சார் ஏன்னா செகண்ட் பிச்சு வதறிட்டாரு இந்த படத்தோட மிக சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா சார் படமா பார்க்கும்போது கேரக்டர் தேர்வு பிரசாந்த் சார்ல இருந்து அந்த ஒரு தான் ஒரு நம்ம நகர் ரவி அது வரைக்கும் அந்த அதுக்கடல் கொடுத்த காசுக்கு ஆடியன்ஸ் முழு திருப்தியோட வெளியே அனுப்பணுங்கிற அந்த நேர்மையான அர்ப்பணிப்பு அந்த அர்ப்பணிப்பு தான் அந்தகள் அதனால இந்த படத்தில் இன்னொரு உயிரை கொடுத்த என்னுடைய ராசியான நடிகை பிரசாந்துக்கு எப்பவுமே ராசியான நடிகை சிம்ரனுக்கு இந்த பாராட்டு டேரக்டர் சாருக்கு இல்லை தப்பாக பண்ணிக்காதீங்க யோகி பாபு இன்னும் சமுத்திரகனி சார் சொல்லணும் சமுத்திரக்கனி இன்றைய தமிழ் சினிமாவில் சமுத்திரமாக மாறிவிட்டார் அவர் இல்லாமல் தெலுங்கு படமே இல்லைன்ற அளவுக்கு பிரகாஷ் ராஜ ஒதுக்கப்பட்டதுக்கப்புறம் கனிக்கு தான் வந்து தெலுங்கில் பெரிய டிமாண்டு இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கனியோட போர்ஷன் மிக பிரமாதம் யோகி பாபு ஊர்வசி மேடம் வனிதா வனிதாவோட கேரக்டர் எப்படியோ ரியல் கேரக்டர் அதே மாதிரி படத்தில் ஒரு கேரக்டர் எல்லாமே பர்ஃபெக்ட் சாய்ஸ் இப்படி ரசிகர்களுக்காக மிகவும் மெனக்கெட்டு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிற இந்த அந்தகன் தொடர்ந்து அனைவரும் பார்த்து பிரமிக்க வேண்டிய உயரத்திலேயே பத்தாவது மாடியிலேயே என்றும் டாப் ஸ்டார் இருக்க வேண்டும் அதற்கு தியாகராஜன் சார் பேக் பில்லராக காட் ஃபாதராக இருக்க வேண்டும் என்று எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி அத்தனை பேரின் ஆசைகளையும் நான் அவர்களுக்காக ஆசிர்வதிக்கிறேன் நன்றி தேங்க்யூ ஸோ மச்